கண்டிப்பா மாற்றத்தை எதிர்பார்க்குறாங்க மக்கள் எல்லாருமே. அது நல்ல ஒரு நிர்வாகம் தலைமையில நிர்வாகம் வந்தால் நல்லா இருக்குன்னு மக்கள் எல்லாம் எதிர்பார்க்குறாங்க, நானும் எதிர்பார்க்குறேன்.
படித்த தலைவர் வரணும் அரசியல்.
படித்த தலைவர்களே வந்து அரசியல் வந்தா
படித்த தலைவர்கள் வரணும் தான், இல்லைன்னு சொல்ல. படித்த தலைவர் வந்தாலும் கடைசியில அவங்களும் வந்து இது மாதிரி தான் செய்யறாங்க. நம்ம புதுசா இவர் வந்தா நல்லா இருக்கும், அவர் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். ஆனா காலங்காலமா நான் எனக்கு விவரம் நல்லா இருந்த தெரிஞ்ச நாள்ல இருந்து அதிமுக திமுக வேற யாரும் மாற்றம் வர முடியல. அது என்ன காரணம்னு தெரியல. மக்கள் எல்லாம் மாற்றத்தை ரொம்ப எதிர்பார்க்குறாங்க. ஆனா அந்த தேர்தல் நேரத்துல பணம் கொடுத்து ஓட்டை வாங்குறதுனால மக்கள் வந்து வேற இதை மற்ற நேரத்துல சாய்ஸ் பண்றாங்க. ஆனா அந்த தேர்தல் காலத்துல வந்து அந்த ஆளுங்கட்சிக்கும் எதிர்கட்சிக்கும் தான் ஓட்டு போடுற சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க. இன்னைக்கு வந்து என் மனசுல இருக்க ஆதங்கம் வந்து மாற்று வேணும்னு சொல்லி நம்ம ஆதங்கப்படுறோம். ஆனா அந்த கடைசி நேரத்துல வந்து யாருக்கு ஓட்டு போடணுன்றது வந்து வேற மாதிரி முடிவாக போயிருது. அவங்க பிரச்சாரத்தோட இப்ப ஆளுங்கட்சி ஏடிஎம்கே அவங்க பிரச்சாரம் பண்றாங்கல்ல, அதோட சுச்சுவேஷன் தான் அதுதான் அமையிறது காரணம். இன்னைக்கு வந்து சீமான் எவ்வளவோ தூரம் பேசுறாரு, ஆனா அவரால் வர முடியல, தனிச்சா நிற்கிறாரு. இன்னைக்கு புதுசா விஜய் வர்றாரு. யார் வந்தாலும் நல்லதுதான். நல்ல ஒரு நிர்வாகம் தேவை மக்களுக்கு, அடிப்படை மக்களுக்கு. இன்னைக்கு வந்து பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லாத மாநிலமா மாறி போச்சு. இன்னைக்கு கூட மாலை மலர் பேப்பர்ல வந்திருக்கு, ஆட்டோல ஏதோ பெண்களுக்கு பாலியல் துன்புறுத்தல்னு சொல்லி இன்னைக்கு மாலை மலர்ல வந்திருக்கு. இன்னைக்கு தேதி என்ன? 4ஆம் தேதி 2ஆம் மாசம் 2025 இன்னைக்கு மாலை மலர்ல வந்திருக்குது. இப்படியெல்லாம் நடந்துகிட்டு இருக்கிறதுனால பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லாத மாநிலமா மாறக்கூடாது. இப்ப மற்ற மாநிலத்தை விட தமிழ்நாடு வந்து எவ்வளவு பரவாயில்ல, பெண்களுக்கு நல்ல மாநிலமா பாதுகாப்பான மாநிலமா இருக்குன்னு சொல்லி கவர்னரே இந்த ஒரு போன வாரத்த விழாவில் பேசினாரு. அது உண்மையான வார்த்தை அது. ஆனா போற சூழ்நிலையெல்லாம் பார்த்தோம்னா மற்ற மாநிலம் மாதிரி நம்ம மாநிலமும் ஆயிருமோன்னு சொல்லி பயமா இருக்குது. நம்ம வீட்லயும் பெண்கள் இருக்காங்க, சுதந்திரமா வெளியே போயிட்டு வரணும். இப்ப எந்த நேரமும் நம்ம பெண்களுக்கு நம்ம பாதுகாப்பு கொடுக்க முடியுமா? முடியாது. அதை வந்து நல்ல ஒரு நிர்வாகம், அரசாங்கம், அது விஜய் மூலியமா இருந்தாலும் சரி, சீமான் மூலியமா இருந்தாலும் சரி, உதயநிதி மூலியமா இருந்தாலும் சரி, எடப்பாடி மூலியமா இருந்தாலும் சரி, அண்ணாமலை மூலியமா இருந்தாலும் சரி, யார் மூலியமா இருந்தாலும் பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலமா கொடுத்தா போதும், வேற ஒண்ணும் தேவை இல்ல. படிச்ச தலைவர் படிக்காத தலைவர்லாம் முக்கியம் இல்லைங்க. எம்ஜிஆர் 3வது படிச்சாருங்க, அண்ணா படிச்சாரா? யாரும் படிக்கல. எம்ஜிஆர் என்ன சிறப்பான ஆட்சி ஆண்டாரு, எம்ஜிஆர் சிறப்பான ஆட்சி ஆண்டாரு. kamarajar என்ன ஆட்சி ஆண்டாரு? kamarajar என்ன சாதாரணமா பண்ணிட்டு போனாரா? அவரெல்லாம் படிச்சுதான் முதலமைச்சர் ஆனாரா?
இல்ல, இந்த காலத்துல படிச்சாதான் எல்லாமே.
படிச்சா வந்து இன்னைக்கு அப்துல் கலாம் கடைசி பெஞ்சில உட்காந்து உலகமே திரும்பி பார்க்க வச்சாரு. அப்துல் கலாம் யாரு? கவர்மெண்ட் ஸ்கூல்ல கடைசி பெஞ்சில உட்காந்தாரு. இன்னைக்கு உலகத்துல லெவல்ல விஞ்ஞானி.
நான் வந்து அழுதுல வந்து இறந்தது அழுதுல வந்து ஃபர்ஸ்ட் அழுது வந்து எங்க அப்பா அம்மாவுக்கு, அதுக்கு அடுத்து அழுது வந்து அப்துல் கலாமுக்கு, என் தலைவர் விஜயகாந்துக்கு தான். நான் விஜயகாந்த் கட்சியில இருந்தேன். விஜயகாந்த் கட்சி என்னைக்குமே விஜயகாந்த் கட்சி அவர் இருந்த வரைக்கும் அவருக்கு தான் போட்டேன், இப்பயும் அவருக்கு தான். ஆனா அப்ப விஜயகாந்த் இருந்தா கதை வேற, இன்னைக்கு வேற எல்லாம் மாறி போச்சு. நல்ல தலைவர் வந்து தமிழ்நாடு எதிர்பார்க்குது. சிறப்பான ஆட்சி கொடுத்தா சந்தோஷம். படிச்சவங்க படிக்காதவங்க எல்லாம் கிடையாது. படிக்காதவங்க தான் நாட்டை நல்லா ஆண்டிருக்காங்க. படிச்சவங்க வந்து பெருசா ஒன்றும் ஆட போறதில்ல. கோ படத்துல மாதிரி ஒரு நக்சலைட்டு கையில நாம நாட்டை கொடுத்துறாம ஒரு நல்லவங்க கையில நாட்டை கொடுத்து சிறப்பா ஆட்சி பண்ணணும்.